வணக்கம். நம்ம மூளையோட செயல்பாடுகள் பத்தி
அதில் கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களால நாம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ சாராயம் ஏன் குடிக்கிறாங்க, அது குடிக்கும் பொழுது உடலுக்குள்ளே என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் நடக்குது, அது போகுது. பிரெயினில் இருக்கிற டோபமைன், ஆக்சிடோசின் அண்ட் குளூட்டமைன், காபான்ற ஒரு 4 முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான் இதுக்கு இம்மிடியட்டாக ரியாக்ட் பண்ணுது
அப்படின்னு பார்த்தோம். இதில் டோபமைன் வந்து மூளையோட மையப்பகுதி, மூளையோட தண்டுல, நடு மூளையில, மூளையோட முன்புறம் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ல, மூளையின் பக்கவாட்டு அமிக்டலான்னு பேசியிருந்தோமே, அந்த அத்தனை இடத்துலயும் டோபமைன் சுரக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு.
அதே மாதிரி குளூட்டமைனும் செரிப்ரல் கார்டெக்ஸ், செரிபெல்லம், முதுகு தண்டுவடம், ஹிப்போ காம்பஸ்ன்னு பார்த்தோமே, அதில் அமிக்டலா ஐட்டம்னு ஆல்மோஸ்ட் மூளையோட அதிகமான பகுதியில் குளூட்டமைன் சுரக்குது. அதே மாதிரி ஆக்சிடோசின் இந்த ஹைப்போதலாமஸ்ல சுகமான விஷயங்களை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அங்கிருந்து சுரக்குது, மூளைத்தண்டுல இருந்து சுரக்குது. காபா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூளை முழுவதும் சுரக்குது. Cerebral cortex, cerebellum, spinal cord, basal ganglia, thalamus, hippocampus, இத்தனை இடத்துல சுரக்குது. ஸோ ஒரு மனிதன் ஆல்கஹாலை எடுத்துக்கும் போது ஒட்டுமொத்த மூளையுமே சாப்பிடுது. ஏற்கனவே நம்ம மூளை பற்றிய ஒவ்வொரு தகவல்களாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொன்றும் மேஜிக் மாதிரி இருக்கு. டோபமைன் சுரந்தா சந்தோஷப்படுறோம், ஆக்சிடோசின் சுரந்தா சொல்ல முடியாத சுகம் கிடைக்குது, காபாவும் குளுட்டமின் கண்ட்ரோல் இருந்ததுன்னா நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குதுன்னு பார்த்துட்டு வரோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஆல்கஹால் எடுக்கும்போது டிராமாட்டிக்கான சேஞ்சஸ், டபுள் the amount அப்படி இன்க்ரீஸ் ஆகும்பொழுது அதனுடைய மனநிலையை வேற மாதிரி ஜோனுக்கு கொண்டு போயிடுது. ஒன்ஸ் அந்த மாதிரி மனநிலையை அனுபவிச்சிட்டதுக்கு அப்புறம் அந்த மூளையில் இருக்கிற அனைத்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸும் திரும்ப திரும்ப அதை தான் கேட்குது. அந்த லெவல் ஆஃப் சந்தோஷம் தான் திரும்ப திரும்ப கிடைக்கணும்னு போறாங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் லைஃபே போர் அடிக்குது, சலிப்பா இருக்குன்ற மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ தொடர்ந்து ஆல்கஹால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நார்மலான பிரெயினுக்கும் ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கான பிரெயினுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இது மூளை மட்டும்தானே, இது மட்டும்தானே பாதிக்கப்படுது அப்படின்னு பார்ப்பீங்க. நம்ம ஏற்கனவே என்னோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மூளையோட சின்ன சின்ன மைன்யூட்டான பகுதிகளாக கூட ஒட்டுமொத்த உடலுக்கானது. உதாரணத்துக்கு செரிபுரத்தில் எடுத்துக்கிட்டா மேஜரான 4 பார்ட்டு சொல்லியிருந்தோம், ஃப்ரான்டல், பெரைட்டல், ஆக்சிபிட்டல், டெம்போரல்னு சொல்லிட்டு. இது ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு எமோஷன்ஸு, ஒரு ஒரு பார்வைக்கானதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இது எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். இப்போ காம்பஸ்ன்னு பார்த்துருந்தோம். அதை வந்து சின்ன வயசுலேருந்து நாம படித்த விஷயங்கள்லாம் மைண்டில் நிற்கிறதுக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளோட மெமரி, பாஸ்ட் மெமரிஸ்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நம்மளால சர்வை பண்ண முடியும், புதுசாக கற்றுக்க முடியும். இந்த விஷயங்கள்லாம் வந்து ஹிப்போ காம்பஸ் ரோல் பண்ணுது. இது அதனோட தன்மையை இழந்துரும். ஹைப்போதலாமஸ்ன்னு எடுத்துக்கிட்டா ஹார்ட் ரேட்டை ஸ்லோ பண்ணி விட்டுரும். அதே மாதிரி மிட் பிரெயினில் நம்ம நிறைய விஷயம் பார்த்துருந்தோம். மெடுல்லா, பான்ஸு இதெல்லாம் பார்த்துக்கணும். அதெல்லாம் வந்து டைரெக்டாகவே மூச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, பாடி டெம்பரேச்சருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்துக்கணும். Central nervous system total motor லைனே வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் வந்து பேச்சு கொளரும், தசைகள்லாம் வந்து நாம் ஃபோர்ஸாக நம்ம நினச்ச மாதிரி நார்மலாக இருக்கும்போது இழுக்கிற மாதிரி தசைகள்லாம் வராது. அதுக்கு காரணம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்படுறதுனால தான். ரியாக்ஷன்ஸ்லாம் ஸ்லோவாக இருக்கும். செரிபெல்லம், இந்த சிறுமூளையில் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் கோஆர்டினேஷன், உடல் பாடி அந்த நெட்வொர்க் எல்லாமே வந்து கோஆர்டினேட் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் சிறுமூளையோட வேலை. ஸோ அதுவே அஃபெக்ட் ஆகும். ஸோ சிறுமூளையெல்லாம் பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து குடிக்கலன்னா கை கால்லாம் நடுக்கம் வர்றது அதனால தான் காரணம். ஸோ இதுக்கு என்னதான் தீர்வு? இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, டோபமைன் ஆகட்டும், ஆக்சிடோசின் ஆகட்டும், காபாவாகட்டும், குளுட்டமைன் ஆகட்டும், என்டார்பின் ஆகட்டும், எதுவாக வேணா ஆகட்டும், இது எல்லாமே வந்து குடித்தா மட்டும்தான் உடலில் வந்து இந்த சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அது உண்மை கிடையாது. ஏன்னா மகிழ்ச்சி வேணும். மகிழ்ச்சி இருந்தால் டோபமைன் சுரக்கும், செரட்டோனின் சுரக்கும், என்டார்பின் சுரக்கும், இதெல்லாமே நடக்கும் இல்லைங்களா? ஸோ இதுக்கு உண்டான வேலை எது ஒன்றாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஏதாவது புதுசாக கற்றுக்க ட்ரை பண்ணலாம், நல்ல உணவுகளை சாப்பிடலாம், நல்ல உடற்பயிற்சி எடுக்கலாம், பிடிச்ச இடத்துக்கு சும்மா டூர் மாதிரி போயிட்டு வரலாம், பிக்னிக் போயிட்டு வரலாம், பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், பிடிச்சவங்க கிட்ட பேசலாம், பிடிச்ச விஷயங்களை பார்க்கலாம். So end of the result உங்களுக்கு மகிழ்ச்சியை உருவாக்க தெரியணும். அப்படி தெரிஞ்சதுன்னா இந்த டோபமைன் வந்து வேற மூலியமாக கூட சுரக்க வைக்கலாம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, டோபமைன் சுரக்க வைக்கிறது கெட்ட விஷயங்கள் மூலமாகவும் சுரக்க வைக்கலாம், நமக்கு உபயோகப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் மூலமாகவும் சுரக்க வைக்கலாம். ஸோ எந்த விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கணுன்றது தான் முக்கியம். ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஏதோ ஒரு ஆஃபீஸ் பார்ட்டியில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நமக்கு பிடிச்ச ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து குடிக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து நானும் குடிக்க கற்றுக்கிட்டேன் அப்படின்றதுக்காக திரும்ப திரும்ப அதை செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ தமிழ் கலாச்சாரத்தில் பொதுவாக பார்த்தோம்னா ஆண்களை விட பெண்கள் குடிக்கிறது கிடையாது. அவங்க வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குடும்பத்து மேலே அக்கறையாக அதையே தனக்கு சந்தோஷமான விஷயமா சமைக்கிறது, அதில் டோபமைன் அவங்களுக்கு இயல்பாகவே சுரக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் அவங்க குடிக்காமலும் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் ஆண்கள் பெருமளவில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நிறைய குடிக்கிறதுனால நிறைய அழிவு சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக இந்த நடுத்தர வயதை கொண்ட மக்களிடம்தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த வயசுல தான் அவங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, குடும்ப சுமைகள் ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களோட வயதும் குறைய குறைய உடலில் பிரச்சனைகள் வருது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்துக்கான சேமிப்பாகட்டும், குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்காகட்டும், அவங்களுக்கு எதிர்காலத்தை ரெடி பண்ணி கொடுக்கறதாகட்டும், ஏகப்பட்ட கடமைகள் இருக்கிறதா அவங்க உணர்றதுனால அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறதா பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடும்போது மூளை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உடலுமே எந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்றத பற்றி தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்திருந்தோம். அதுவும் குறிப்பாக இந்த நடுத்தர வயதில் வெறும் ஆல்கஹாலிக் பிரச்சனை மட்டும் இல்லை, வேறு எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்றதுக்காக தான் நான் கிரேட் ரியலைசேஷன் மெத்தட்ஸ் மூலயமா அவங்களோட விஷன், மிஷன், கோல் எல்லாமே உருவாக்கி அதன் மூலயமா அவங்களோட லைஃப்பில் மேக்சிமம் அவங்களோட பொட்டென்ஷியல் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட கூடுதலான பல மடங்கு அவங்க பிரகாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஷைன் you maths அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.